எம்பிக்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எரிபொருள் குறைந்த எரிபொருள் சிக்கல் இல்லாத வாகனம் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை மேற்கொள்ள முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே எம்பிக்களுக்கு இப்போது எரிபொருள் சிக்கனமாக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் வழங்கப்படும். அதனூடாக எரிபொருளுக்கான செலவை கட்டுப்படுத்த முடியும், மக்களின் வரி பணத்தை மீதப்படுத்த முடியும். எனவே பதவிக்காலம் முடியும் வரை புதிதாக வந்திருக்கின்ற எம்பிக்களுக்கு இந்த சொகுசு வாகனங்கள் அல்லது 5 லிட்டரில் 1 கிலோமீட்டர் செல்கின்ற வாகனங்கள் என்றெல்லாம் இல்லாமல் வாகனம், அதாவது எரிபொருளை சிக்கனமாக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் வழங்கப்பட போகிறது எம்பிக்களுக்கு என்பதும் முக்கியமான செய்தியாக நேற்று தினம் இது தொடர்பான அறிவிப்பை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சு அறிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.